அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் தமிழ் புத்தாண்டு அப்படின்னாலே நம்ம எல்லார் வாழ்க்கையிலையுமே ஒரு பிரகாசம் ஒரு நானூற்றி நாற்பது வோல்டேஜ் லைட்டு அப்படியே பின்னாடி மின்ன மின்ற மாதிரி நமக்கு இருக்கும் ஒரு பிரகாசத்திற்குள்ளே நம்ம வந்துட்டோன்னு அர்த்தம் வருடங்கள் உருண்டோடி வந்து கொண்டிருக்கிறது வாழ்க்கையில் நிறைய வருஷத்தை கடந்து வரும் வயசு ஏறிக்கிட்டு இருக்கு வாழ்க்கை குறைஞ்சிக்கிட்டுருக்கு இது மாதிரி சூழ்நிலையில் இது மாதிரி வருஷ பிறப்பு அப்படிங்கிறது வருஷா வருஷம் வந்துன்ட்டுருக்கு அதில் இந்த தமிழ் வருஷம் விசுவா வசுவருஷம் அப்படிங்கிற வருஷம் பிறக்கிறது இந்த வருஷத்தில் நம்ம லைஃப்பில் ஏதாவது மாற்றம் ஏற்படுமா ஏஜ் போகுது சார் மேரேஜ் பண்ணணும் ஏஜ் போது செட்டில் ஆகணும் ஏஜ் போயிட்டுருக்கு ஒரு வீடு கட்டணும் பல கனவுகள் கனவே வாழ்க்கையாக இருக்குது இந்த வருஷ பயிற்சிகள்லாம் பார்க்குறோம் ஒவ்வொரு இடத்துல சனிப்பெயர்ச்சி வருது பயிற்சி கேது பயிற்சி குரு பயிற்சி ஆனால் எந்த பயிற்சியும் எனக்கு நடக்க மாட்டேங்கிறது இப்படி பல குமுறல்கள் நம்ம கிட்ட இருக்கும் ஒன்றையும் நல்லா தெரிஞ்சுங்க இந்த தமிழ் பிறப்பு நம்ம வாழ்க்கையில் பெரிய பிரகாசத்தை கண்டிப்பாக ஏற்படுத்தும்ங்கிற நம்பிக்கைய முதல்ல நெஞ்சில் நிறுத்துங்க நம்மெல்லாம் ஒரு எலக்ஷன்ல ஓட்டு போடும்போது நடப்போம் இல்லையா இந்த தடவை இதெல்லாம் நடக்கும் ஒரு நம்பிக்கை தானே நம்பிக்கை எல்லா இடத்துலையும் வைக்கிறோம் இல்லை ஒரு ஆப்ரேஷன் பண்ணுறாங்கன்னா எப்படி இந்த ஆப்ரேஷனில் சக்சஸ் ஆகிடுவோம் அப்படி நம்புறோம் இல்லை அதே மாதிரி தான் நம்மளுடைய லைஃப்பில் நம்பிக்கையை முதல்ல வச்சா சக்ஸஸ் தானா நடக்கும் என்னங்க இப்போ எல்லாரும் சொல்றாங்க என்னங்க வருஷப்பரட்சி இந்த வருஷ பிறப்பு பலன்லாம் என்னத்தை கேட்டு நடக்கிறதா நடக்கும் அப்படின்வாங்க ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுங்க ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் ஏன் ஜோதிடம் பார்க்குறோம்னா நம்ம போகிற பாதைய நம்ம எண்ணத்தில் அதை சரி பண்ண முடியும் நீங்கள் இந்த உலகத்தில் எதை வேணாலும் நினைக்கலாம் நீங்கள் வந்து கோயம்பேட்டில் கோயம்பேட்டுக்கிட்டே நான் வந்து ஒரு இடம் வாங்கணும் சார் அண்ணா நகரில் ஒரு இடம் வாங்கணும் ஆவடியில் ஒரு இடம் வாங்கணும் கோயம்புத்தூரில் இடம் வாங்கணும் இதில் கரூரில் இடம் வாங்கணும் தஞ்சாவூர் எது வேணாலும் நினைக்கலாம் நினைக்கிறதுக்கு அடுத்த முயற்சி ஆரம்பிக்கணும் அது ஆரம்பிச்சாதான் அந்த எண்ணம் சக்சஸ் ஆகும் அந்த முயற்சி ஆரம்பிக்கிறதுக்கு நமக்கு தசா புத்திகளும் கிரகங்களும் சப்போர்ட் பண்ணணும் அதுக்கு அடுத்தது நாம் அந்த எண்ணத்திலேயே கடைசி வரைக்கும் பயணிக்கணும் இதுக்கெல்லாம் நம்ம மனசுதான் காரணம் ஒரு மனுஷனை மிகப்பெரிய உயரத்துக்கு கொண்டு போறதும் மனிதனுடைய மனம்தான் மிகப்பெரிய தாழ்ந்த நிலைக்கு கொண்டு போகிறதும் மனிதனுடைய மனம்தான் அகம் பிரம்மாஸ்மி நான் கடவுள் படம் பார்த்துருப்பீங்க என்ன இதெல்லாம் சொன்னால் யாருக்கும் டக்குன்னு தெரியாது அதனால தான் படம் பெற சொல்லணும் அகம் பிரம்மாஸ்மி எல்லாமே நாம் தான் படிக்கிறோம் நானே கடவுள் நம்ம தான் படைக்கிறோம் வாழ்க்கையில் எல்லாத்தையும் இதுவரைக்கும் இத்தனை ஆண்டுகள் நம்ம வாழ்க்கையில் எதை படைச்சோம் படைக்கலை இது எல்லாத்தையும் நிப்பாட்டுறோம் இப்போ இந்த வருஷம் நாம் படைக்கிறோம் எதிர்பார்ப்புகளை முதல்ல குறைக்கிறோம் இன்னொருத்தவங்களை நம்புறத முதல்ல குறைக்கிறோம் எல்லாரும் ஒரு சபதமே எடுத்துப்போம் இந்த விசுவாவசு வருஷத்தில் இத்தனை நாள் நான் பட்ட கஷ்டத்திற்கு எனக்கு இந்த பயிற்சிகள்லாம் சக்ஸஸ் ஆகாமல் போனத்துக்கு எனக்கு காரணம் நான் மற்றவர்களை நம்பியது தான் நான் என்னை என்று நம்புகிறேனோ நான் என்னுடைய ஒவ்வொரு நாளும் வருஷ பரப்பு தான் அப்படிங்கிற ஒரு சபதத்தை எடுங்க என்னுடைய அன்பு பிள்ளைகளா இதுதான் நான் சொல்றது சபதம் நீங்கள் எடுக்கணும் நான் எடுத்துட்டேன் நீங்கள் எடுங்க இந்த வருஷத்தில் என்னைய நான் முதல்ல நம்ப போகிறேன் எனக்கு என்ன திறமை இருக்கோ அதை வச்சு நான் வெளி உலகத்துக்கு போறேன் எனக்கு நினைக்கிறத நான் நடத்த போகிறேன் இன்னொருத்தவங்களை நம்புறத முதல்ல நிப்பாட்டிக்க போகிறேன் இந்த எண்ணம் இருந்துட்டாலும் இந்த வருஷம் நீங்கள் நினைக்கிறதெல்லாம் நடக்க போகுது சிறப்பா இருக்க போறீங்க இந்த தமிழ் புத்தாண்டு முதல் உலகில் இருக்கக்கூடிய அத்தனை அன்பர்களும் சகோதரர்களும் சகோதரிகளும் இந்த தமிழ் புத்தாண்டிலிருந்து அமோகமான வளர்ச்சியை பெறப்போகிறீர்கள் இது ஆண்டவனின் உத்தரவு இது ஆண்டவனின் உத்தரவு நம்பிக்கையோடு இந்த பதிவுக்குள்ள வாங்க வாழ்த்துக்கள் நல்லதே நடக்கும் மீண்டும் உங்கள் அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் ஒவ்வொரு ராசிக்கும் நான் இப்ப பலன்களை ஆரம்பிக்கிறேன் வில்லங்கம் இல்லாம வாழணும் எனக்கு வந்து நான் விளம்பரத்து மேலாம் ஆசை இல்லை ஆனா எனக்கு எந்த இழுக்கும் வரக்கூடாது என்னை யாரும் காயப்படுத்தக்கூடாது கூடாது முக்கியமா என்னை வார்த்தையால காயப்படுத்தாதீங்க அப்படின்னு நினைக்கக்கூடிய விருச்சக ராசிக்காரர் இந்த ராசிக்கு இந்த குரு பயிற்சி ராகு கேது பயிற்சி இந்த நான்கு பெயர்ச்சிகளும் இந்த விசுவாவசு வருஷத்துக்குள்ள என்ட்ரி ஆகி உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய எல்லா சங்கடங்களையும் நீக்கி உங்களை ஒரு செலபிரிட்டி போகுது அதனால இந்த வருஷத்தை விசுவாவசு வருஷத்தை பொறுத்த வரைக்கும் ராசி வெற்றி வருஷம்னு கொண்டாடலாம் ஆமா உண்மையான மனிதர்கள் உங்களோடு பழக போறார்கள் உண்மையான விஷயங்களை தெரிந்து கொள்ள போறீங்க உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு தீர்வு ஏற்பட போகுது கடந்த ஒரு ரெண்டு மூணு வருஷமாவே பாத்தீங்கன்னா உடல் பிரச்சனை ஒண்ணு போனா ஒண்ணு காது சரியில்லைன்னா கை சரி இருக்காது கை இருந்தா மூக்கு சரி இருக்காது மூக்கு இருந்தா வாய் இருக்காது எதையாவது ஒரு பிரச்சனை ஒரு மருந்து மாத்திரை தீங்க வேண்டியதா இருக்கும் ஒரு ஆப்ரேஷன் பண்ண வேண்டியதா இருக்கும் இல்லை ஊசி போட்டுக்க வேண்டியதா இருக்கும் அப்படி இல்லைன்னா ஏதாவது வண்டியில ப்ராப்ளமா இருக்கும் டூ வீலர் ப்ராப்ளம் கார் ப்ராப்ளம் ஏதாவது ஒரு பழுது என் கனவெல்லாம் அப்படியே நிக்கிதே ஏதாவது நடக்காதா அப்படின்னு வானத்தை பார்த்துக்கிட்டு விட்டத்தை பார்த்துக்கிட்டு இருந்த காலம் இதெல்லாம் ஒரு முடிவுக்கு வருது விட்டலை பார்த்த விட்டத்தை பார்த்த விருச்சகம் விட்டலை பார்க்க வேண்டிய நேரம் விட்டல விட்டல பாண்டுரங்கா புரியுதா விட்டத்தை பார்த்த விருச்சகம் விட்டலை பார்க்க வேண்டிய நேரம் இந்த விட்டல் பாண்டுரங்கனை பார்க்கக்கூடிய நேரம் அவசியம் ஒரு தடவை பாண்டுரங்கனை தரிசனம் பண்ணுங்க இந்த விட்டலை தரிசனம் பண்ணுங்க உண்மையிலேயே உங்க வாழ்க்கையில நல்ல மாற்றம் ஏற்படும் விருச்சக ராசிக்காரர்களுக்கு இந்த விஸ்வாவசு வருஷத்துல தடைப்பட்ட காரியங்கள் நடக்க போகுது ஒரு நல்ல முதிர்ச்சி கிடைக்க போகிறது சொந்த ஊர்ல காணி நிலம் வாங்க போறீங்க ஒரு பூமி வாங்க வேண்டிய நேரம் ரொம்ப நாள் ஆசைப்பட்ட ஒரு பூமி ஒரு இடத்துல வாங்கிடுவீங்க வைக்கும் எப்படிதான் அது நடக்குதுன்னே தெரியாது உங்களுக்கு அந்த எண்ணமே இருக்காது ஒரு பூமி வாங்கணும்னு ஆனா அந்த பூமி வாங்கிடுவீங்க ஒரு பூமி லாபம் இந்த விருச்சகத்திற்கு உண்டு புகழு எண்ணம் உங்களுக்கு என்னைக்குமே இதாக இருக்கணும் நினைக்கவே வராது எனக்கு என்ன நான் செய்யணும்னு ஆசைப்படுவீங்க உங்க செயல் தான் உண்டாக்கும் உங்களை எல்லாரும் திரும்பி பார்ப்பாங்க நீங்க ஏன்னா டெடிக்கேஷன் உங்கள்கிட்ட அதிகமா இருக்கும் ஒரு விஷயத்த முழுமையா இறங்கி செய்யறது சில பேர் பாத்தீங்கன்னா பத்து ரூபாய்க்கு நடிக்க சொன்னா பத்தாயிரம் ரூபாய்க்கு நடிப்பான் அது மாதிரிலாம் கிடையாது பத்து ரூபாய்க்கு நடிச்சாலும் பத்து ரூபா உள்ள நடிப்பை சிறப்பா அந்த பத்து ரூபாய்க்கு இருக்கிறத விட எதிராளியோடைய மனசை பார்த்து சரியாக தரமாக நடிப்பவர்கள் எத்தனையோ ஆசைகளை பாசங்களை அன்புகளை ஏன் குரோதத்தை கூட உள்ளடக்கி வச்சிருக்கிறவங்க ராசிக்காரவங்க அன்பு பாசத்தை எல்லாம் அடக்கி வச்சிருந்தா கூட பரவாயில்ல குரோதம் ஒத்தவனை பார்த்தா குத்தி கிழிச்சு தூக்கி இருந்துச்சுன்னு தோணும் ஏன்னா அவன் பண்ற சேட்டை ஆனா விருச்சகத்துக்கு கோவம் வராது சிரிச்சுக்கிட்டே அந்த இடத்த ஒண்ணு கடக்கிறதுக்கு யோசிப்பீங்க இல்லைன்னா அந்த இடத்துல அவங்ககிட்ட ஜெயிக்கிறதுக்கு யோசிப்பீங்க எதிர்க்க யோசிக்க அவனை எதிர்க்கிறதுனால எந்த பிரயோஜனமும் கிடையாது அப்படிங்கறத விருச்சகம் உணர்வீங்க இந்த ராசியை பொறுத்த வரைக்குமே நான் ஓப்பனாகவே ஒண்ணு சொல்றேன் ஓபன் சேலஞ்ச் உங்களை அழிக்க என்னை யாரும் பிறக்கல உங்களை அழிக்க என்னை யாரும் பிறக்கல உங்களுடைய அழிவு அப்படிங்கிறது ரெண்டே ரெண்டு இடத்துல தான் ஓவரா யாரு மேலாவது அன்பு காட்டுறது இல்லைன்னா உங்களுக்கு கொடுக்குற பணத்தை நீங்க ஈஸியா செலவு பண்றது கடவுள் உங்களுக்கு பணம் கொடுத்துருப்பாரு எதுக்கு செலவு பண்றேன்னு தெரியாம போயிடும் சேர்த்து சேர்த்து பணத்தை வச்சிருந்தாலும் உங்க பக்கத்தில் உள்ளவைகள்லாம் எப்படியாவது உங்கள்கிட்ட புடுங்கிட்டு போயிடும் ரொம்ப வருத்தமா தான் இருக்கும் பண விஷயத்துலதான் இந்த விருச்சகராசி கொஞ்சம் சங்கடப்படும் நம்மளுடைய பலத்தை நமக்கு நம்ம பயன்படுத்த முடியாமல் மற்றவங்களுக்கு பயன்படுத்துறமேங்கிற எண்ணமா அப்பப்போ ஏற்படும் அப்படிப்பட்ட ராசிக்கு இந்த வருஷத்தில் நிறைய நல்ல பலன்கள் உங்களுக்கு உள்ள திறமை திறமை வெளிப்படக்கூடிய நேரம் ஆகாய மார்க்கமான பயணங்கள் அனுகூலமாகும் கண்டிப்பா காணி நிலம் உங்களுக்கு உங்க பேரில் ரிஜிஸ்டர் ஆகிறதுக்கான வாய்ப்பு உண்டு இந்த காலகட்டத்தில் குழந்தைகளை பற்றியான எண்ணங்கள் அதிகமாகும் சாஸ்திரங்கள் சம்பிரதாயங்கள் உங்களுக்கு மிகப்பெரிய ஒத்தாசையை கொடுக்கும் நீங்க செய்கிற தர்மங்கள் ஒத்தாசையை கொடுக்கும் அவசியம் ஒரு தடவை நீங்க திருவண்ணாமலை சென்று அருணாச்சலேஸ்வரரை வழிபாடு பண்ணுங்க ரமணாசிரமம் போங்க அங்க உள்ள ஆசிரமங்களுக்கெல்லாம் சென்றுவாங்க ஒரு நாள் திருவண்ணாமலையில தங்குங்க விருச்சகராசிக்காரன் ஒரு நாள் தங்குங்க நிச்சயமாக ராசியில் பிறந்தவர்களை நான் கண்டிப்பாக இந்த வருஷத்துல சந்திப்பேன் எப்படியோ ரூபத்தில் வருவேன் சந்திப்போம் ஏன் ஏன்னா உங்களுக்கு என்னை ரொம்ப பிடிக்கும் என்னைய பிடிக்குங்கிறத உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும் விருச்சகராசிக்கார எனக்கு ரொம்ப பிடிக்கும் என்ன காரணம் உங்களுக்கு இந்த வெட்டி பந்தாவே வராது வெட்டி பந்தாவே வராது அதனாலதான் உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும் ஆனா எங்க இருந்தாலும் நம்பர் ஒன்னா இருக்கணும்னு நினைக்கிறவர்கள் நீங்க அந்த எண்ணம் தான் உங்களை அடுத்த கட்டத்துக்கு உயர்த்தும் அதனாலதான் சில சோதனைகள் எல்லாம் சந்திக்கிறீங்க இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் இந்த சோதனைகளுக்கு நல்ல முன்னேற்றம் கிடைக்கும் முக்கியமா ரெண்டு விஷயத்தை சொல்றேன் இடம் மாற்றத்துக்கு தயாரா இருங்க ஒரு இடம் மாற்றம் கண்டிப்பா நடக்கும் இது ஒண்ணு ரெண்டாவது பதவி உயர்வுகள் கிடைக்கும் இது ரெண்டு கடன் பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும் இது மூணு ஒரு கடன்ல சிக்கிட்ட சார் இது எப்படி மீண்டு வரப்போறன்னு தெரியல எனக்கு அவமானமா இருக்கு வெளியில தெரியக்கூடாது சில சீக்கிரட் என்ன பத்தி வெளியில ரொம்ப பயப்படுறேன் ஏதாவது பிளாக் மேஜிக் உள்ள போய் மாட்டி போனோன்னு பயப்படுறேன் என யாராவது பிளாக் மேஜிக் பண்ணிடுவாங்களோன்னு நினைக்கிறேன் பயப்படாதீங்க இந்த வருஷத்துல உங்களுக்கு பிளாக் மேஜிக் செல்லாது பிளாக் மேஜிக் உங்களுக்கு செல்லாது எதிலையும் மாட்டிக்க மாட்டீங்க எதிலயும் சிக்கிட மாட்டீங்க அதுதான் விஸ்வாவோசு வருஷத்துல உங்களுக்கு கிடைக்கிற கிப்ட் ஆனா சிக்க வைக்க முயற்சி பண்ணுவாங்க உங்களுக்கு நிரந்தர நண்பர்கள் வைத்துக் கொள்ளாதீர்கள் நிரந்தரமான எதிரிகளை வைத்துக் கொள்ளாதீர்கள் உங்களை நீங்க யாருன்னு புரிஞ்சுக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்க நமன மகரிஷி ட்ரை பண்ணார் இல்லையா நான் யார் சொன்னாரா இல்லையா அதே நான் யார் நீங்க இப்ப தெரிஞ்சுக்கணும் இந்த பிறவி எதுக்கு நம்ம நம்ம ஏன் இந்த பிறவியில் இந்த இடத்துல இருக்கிறோம் அப்படின்னு பல கேள்விகள் உங்க புத்தியில் இப்ப கேட்க போகுது இதான் விருச்சகத்துக்கு அப்பதான் நல்ல விடை கிடைக்க போகுது குடும்பத்தில் ஒரு அன்னோன்யம் கிடைக்க போகுது நிறைய விட்டு கொடுக்க போறீங்க நிறைய விஷயத்தை நீங்க தியாகம் பண்ண போறீங்க இந்த வருஷத்துல தியாகம் பண்ணி சூப்பர் ஸ்டார் ஆக போறீங்க ஒரு புரட்சியை பண்ண போறீங்க என்ன மனுஷன் அதை குடும்பத்தில் உள்ளவங்க உங்களை பாராட்ட போறாங்க உங்களை பாராட்டுதுங்கிறது கட்டி பாராட்டுவாங்க இந்த இடத்துல நான் உன்னமே வர முடியாது அப்படின்டுவாங்க இப்படி பாராட்டுகளை வாங்கக்கூடிய அற்புதமான வருஷம் திருப்திகரமான வருஷம் திகட்டாத வருஷம் மன சிக்கல்கள்லாம் இந்த வருஷத்தில் முழுமையாக நீங்கிடும் மனசை நிறைய சாந்திப்படுத்துங்க அமைதிப்படுத்துங்க சித்தர்கள் வழிபாடு அதனால தான் திருவண்ணாமலை போய் சொல்கிறேன் திருவண்ணாமலை போய்ட்டு சும்மா கோயிலுக்கு போயிட்டு போயிட்டு அருணாச்சல பார்த்துட்டு உண்ணாமலை அண்ணாமலையை பார்த்துட்டு வந்துடாதீங்க அங்கே போய் ஏதோ ஒரு இடத்துல உட்காருங்க கொஞ்சம் நாளை ஒரு நாள் ஸ்பெண்ட் பண்ணுங்க ஒரு இரவா ஒரு பகல் ஸ்பெண்ட் பண்ணுங்க பெரிய சித்தம் உங்களுக்கு மாறும் நல்லது நடக்கும் சிறப்பா இருப்பீங்க விருச்சக ராசிக்காரர்கள் சிவன் உங்களுக்கு துணையா இருக்க போறார் வாழ்த்துக்கள் நல்லதே நடக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் விருச்சக ராசிக்காரர்களே உலகத்தை புரிந்து கொள்ளக்கூடிய அற்புதமான நேரம் உலக மக்களை புரிந்து கொள்ளக்கூடிய நேரம்